ஆமா,
என்னுடைய பர்த்டே அவுட்ஃபிட். அந்த மாதிரி சொல்லாமலாம் போகாத. நாங்க அங்கெல்லாம் போய் தேடி இருந்தோம்.
எங்க அம்மாக்கு இன்னைக்கு பிறந்த நாள், எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க.
கார்ல போலாமா? கார்ல போலாமா? போலாமா? சரி.
ஏம்மா அழுவுறாங்க பாரு.
ஆமா, ஆயாக்கு நீ பிறந்த நாள்.
ஆயா அழுகுது அம்மா.
ஏன் அழுகுதா?
ஆயா பாரு, எனக்கு 200 கொடுத்தாங்க. காலைல கொடுத்தாங்க, 200.
என்ன சொல்ற? காலைல வந்து 200 எல்லாருக்கும். இதோ வரேன்.
எடுக்குது எடுக்குது.
காசு 200 கொடு. ஹாப்பி பர்த்டே காசு கேட்டா உன்கிட்ட. காசு கொடு.
அவ்வளவுதான், நான் காலியா.
காலைல வந்தா காசு தரேன் நீ அவன்.
ஐயோ இல்லையே.
ஆயா,
வேணாம் வேணாம், வச்சுக்கோ வச்சுக்கோ. வேணாம் வேணாம், வச்சுக்கோ வச்சுக்கோ.
வீணு உழ போகிறான். வீணு ஆயா காலில் உழுப்பா. ஆ உழுப்பா ஆயா காலில்.
இதுதான் என்னுடைய பர்த்டே அவுட்ஃபிட். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. ஆனா அம்மாவுக்கு இந்த ட்ரெஸ் பிடிக்கலையா?
ஆனால் இதான் இப்பத்திய மாடல் இல்லை.
ஆமா, நல்லா வந்து நானே குண்டா இருக்கேனா, இதுல வேற பெருசா எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. எனக்கு ஆனா இந்த மாதிரி ஃப்ரீயா போட்டாதான் பிடிக்கும். போலாமா? நானும் எங்க ஆயாவும் கிளம்பிட்டோம். இப்ப வந்து கோயிலுக்கு போக போறோம். வா ஆயா போலாம்.
ஐயா இன்னைக்கு என்ன ஒரே பிரைட்டா இருக்குது.
சந்தோஷமா இருக்குது பிறந்த நாள்ல. நான் பிறந்த நாள் கொண்டாடாம போயிட போறோமோன்னு வருத்தப்பட்டு இருந்தது. ஆயா ஏதோ ஆயா ஆயா வாங்கியாச்சு.
ஒண்ணு போதும். வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? கற்பூரமா? கற்பூரம்.
ஆயா நீ எங்க போன? எல்லார்ட்டையும் போய் கேட்டுட்டு அந்த மாதிரி சொல்லாமலாம் போகாத. நாங்க அங்கெல்லாம் போய் தேடி இருந்தோம்.
அங்க போய் ஒரு ஆயா கேட்குறோம், யாரும் பார்க்கலன்னு.
அந்த மாதிரி நாங்க யாரையும் பார்க்கலன்றாங்க.
யாரோ ரெண்டு பேர் வந்து தூக்கின்னு போனாங்கன்னு வேற சொல்லு. அவன் கோயில்காரன், அவன் அப்பன் கோயில் காட்டின மாரி கிளம்பு கிளம்புன்றான்.
அவங்க திட்டுறாங்க. நான் அந்த மாதிரி தான் நினைச்சேன், உன்னை யாரோ தேடி எங்கேயோ அனுப்பிட்டாங்க போல இருக்குது அவ்வளவுதான்
18.
இது தெரியாம போச்சு.
கேட்டான் 18 வயசு பொண்ணு இங்க உக்காந்துது எங்கன்னு. அந்த பொண்ணை இப்பதான் ரெண்டு பேர் தூக்கின்னு போயிட்டாங்கன்ட்டாங்க. அதான் தேடின்னு ஓடியா இருந்தா நீங்க அடுத்து இங்கே நின்னுன்னு.
நீ எப்படா கண்டுபிடிச்சா?
நான் நேரா வெளில வந்தேன்ல, அப்ப பார்த்தேன்.
பாத்துட்டியா? நான் அந்த சைடு போய் அந்த
பாக்குறேன், ஒரு பான்னு பாத்துங்கிறாரு வாசல.
நான் என்ன நினைச்சேன், கும்பல்ல எங்கேயா சோறு போடுறாங்க, நடுவுல புகுந்துருக்கான்.
அதில் தான் பார்த்தேன், ஒரு 4-5 வெள்ளை மண்டை இருந்தது அங்க.
உள்ள போயிடுச்சு.
ஆனா சாப்பாடு போற இடத்துல லைன் நிக்கணுமே, அதுக்கு வாய்ப்பு இல்லையே.
இல்ல ஏதாவது கேட்டு கேட்டு உள்ள போயிடுச்சோன்னு நினைச்சேன். சரி வாங்க போலாம்.
சரி வாங்க ஆஞ்சநேயர் கோயில் போய் கும்பிட்டு.
ஆயாவை நாங்க ஒரு இடத்துல உட்கார சொல்லிட்டு நாங்க கோயிலை சுத்தி வரதுக்குள்ள ஆயாவை காணோம். எங்கடா இதுன்னு நாங்க எல்லார்ட்டையும் போய் கேக்குறோம். ஆயாவை பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ப்ளூ சாரி கட்டியிருப்பாங்கன்னா யாரும் தெரியாதுன்ட்டாங்க. இங்க வெளியே வந்து ஒரு கோயிலுக்கு வந்துக்கிறாங்க, எங்க கிட்ட சொல்லவே இல்லை.
இது மூடி எங்க இவன் வந்து பயங்காட்டுறான். என்ன பயம் காட்டிட்டு நீ என்ன?
என்ன பண்றோம்?
இதுல கையை விடுவான்ட்டு ஏந்தி ஏந்துங்களாம். இதனுடைய மூடி எங்க?
பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம்.
இந்த மூடி எங்க இது?
கை விடுவேன்னு ஒன்று பயம் காட்டுறானா?
ஆ, என்ன பயம் காட்டுறான்டா அவன்?
கை விடுவேன்னு. ஆ பாரு, அவனுக்கு தெரியுது யார் யாருக்கு என்ன பண்ணால் பயப்படுவாங்கன்னு தெரியுது அவனுக்கு.
பண்ணா
ஆயா மேக்கப் போடல
தெரியுமாவா?
என்ன எல்லாரும் போடுறாங்க, உனக்கு என்ன பிறந்த நாள் தானே இன்னைக்கு?
அப்படியே காட்டு, அப்படியே போட்டு பூ வைக்க போறான்.
ஏன்?
வை எடுத்து.
நாங்க இருப்பேன்.
ஆ, அழகா வைங்க.
இப்போ இது அடுப்பு கூட
நார் இல்லை அது. அது என்ன பிளாஸ்டிக் ஃபுல்லாக நார் வரும்.
வண்டி ஓட்டுமா? வண்டி ஓட்டு, வண்டி
இங்கே வைக்கலாம், இங்கே வைக்கலாம்.
கீழே வை.
ஆ
தொண்டை மாதிரி எதிர்க்கும் தெரியும்,
போமா?
எதிர்க்க முடியும்.
ஆ வச்சுட்டேன், அவ்வளோதான்.
கீர்த்தனா எதிர்க்கும். கீர்த்தனா இப்படி வச்சுக்கிறான்
சரி நீ வச்சுக்கோ.
ஒன் சைடா வை.
இது வந்து அன்சீனு அழகா மேக்கப் பண்ற மாதிரி எல்லாம் நடிப்பா.
முடியாது.
ஆ திரும்பி நின்றுட்டு டப்புன்னு திரும்பணும் ரெண்டு பேரும்.
எங்களை ஃபுல்லாவே காட்டுறாப்பா.
ஆ
இது ஊத்தாட வெயில் கரெக்டாக வச்சுக்கிறேன் பாரு.
அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, ஷார்ட் ரெடி ஆகிடுது. வருவார் இதுக்கப்புறம் தான். அம்மா இந்த பக்கம் கீர்த்தனாவை பார்த்த மாதிரி திரும்பணும்.
அம்மா இங்க பாரு, இங்க பாரு, என்ன நான் பக்கமா இருக்க மாதிரி திரும்பி இங்க பாருமா.
கீர்த்தனாவை பார்த்த மாதிரி திரும்பணும்.
ரெடி
நல்லா கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போங்க. அப்படியே இருங்க. ஆக்ஷன்.
ஹாய்.
ஏன் கையை விரிச்சிக்கினே இருக்கிறா?
அப்புறம் என்ன?
விரிச்சிட்டு மூடிடணும்.
ரெடி.
ஆக்ஷன். ஓகே. ஆ
சரி இப்ப ஆயா ஆயா நீ வா.
ஆயா வா வா வா, தூக்கி போடு.
சும்மா ஆயா தலை சீவுற மாதிரி.
வா, லப்பர் எடுத்துன்னு வா.
வா, மேக்கப் பண்ணணும் உனக்கு.
தூக்கி வா. என்ன வச்சுக்கிறா சண்டை போடுறது?
கீர்த்தனா ஒரு சேர் எடுத்து போய் போட்டு
அம்மா இங்க எனக்கு குசு இன்னும்
குசு இருக்குது, குசு.
திரும்ப வேற இதெல்லாம்
கீர்த்தனா சேர் எடுத்து போட்டு ஆயா தலை சீவுற மாதிரி, தலை சீவுற மாதிரி ஒண்ணு, செயின் போடுற மாதிரி, மோதிரம் போடுற மாதிரி ஒண்ணு
முன்னாள் பண்றது தானே
ஆமா எடுத்துக்கலாம்.
எடுத்து விட்டுரு.
எடுத்து விட்டுருங்க. ஆயாவையும் இதில் சேர்த்துருங்க.
எங்க அம்மாக்கு இன்னைக்கு பிறந்த நாள், எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க.
ஆயா வாய மூடு ஆயா.
சரி விடு.
ஏய் அப்படி வச்சுக்கிறீ. ஆக்ஷன்.
எங்க அம்மாக்கு இன்னைக்கு பிறந்த நாள், எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க.
என்ன என்ன
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16.
16 பேர். ஏன் ஊதல? ஆ ஊது.
ஊதாயே ஊது.
ஏய் இரு இரு. ஆ வெட்டுங்க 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 வெட்டுங்க.
அங்க வேற பாட்டுல வர மாதிரி ஆடுறாரு. அங்க வேற போனை வச்சுட்டு ஆடுறாங்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை டக்குன்னு தட்டி விடுங்க.